அந்த கோவிட் வேக்சின் போடுறது வந்து மிக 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 நல்லது. ஆல்ரெடி கொரோனா வந்துருச்சே, நான் போட்டுக்கணுமா வேண்டாமா? வேக்சினேஷன் போட்டாலும் நாம் அனைவரும் நூறு சதவீதம் அவசியம் நீங்கள் போட்டுக்கணும். நான் கோவிட் வேக்சின் போட்டுக்கிட்டேன், நல்லா இருக்கேன். மேஜராக சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் நம்மளை வந்து பாதிக்காது. ஆட்டோமேட்டிக்காக இம்யூனிட்டி கூடுது. அதனால டயபெட்டிஸ் உள்ளவங்க அவசியம் போட்டுக்கணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இந்த வேக்சினை வந்து நீங்கள் தைரியமாக போட்டுக்கோங்க.
ஹலோ வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வியூவர்ஸ், இப்போ எங்க பார்த்தாலும் இந்த கோவிட் அல்லது கரோனா வேக்சினேஷன் பத்தி தானே பேச்சு. இந்த கோவிட் வேக்சினேஷனை போட்டுக்கலாமா கூடாதா, யாரெல்லாம் போட்டுக்கணும், யாரெல்லாம் போடக்கூடாது, என்ன மாதிரி சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் இதனால வரும், இப்படி ஆயிரத்தெட்டு கேள்விகள் சந்தேகங்கள் நம்ம மனசுக்குள்ள தோணுது இல்லையா? அதுக்கெல்லாம் பதில் சொல்ற வகையில நம்ம டாக்டர் மகேஸ்வரி வந்திருக்காங்க. அவங்க கிட்ட நச்சுன்னு ஒரு ஆறு கேள்வி கேட்டு கிளியர் பண்ணிக்கலாமா? இதை தாண்டி யாருக்காவது இன்னும் கேள்விகள் இருந்தா கமெண்ட்ல கேளுங்களேன். அடுத்த பகுதியில அதுக்கான விடைகளோட கட்டாயம் வரேன். இப்போ டாக்டர் மகேஸ்வரி கிட்ட நம்ம கேள்விகளை கேட்போமா?
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
வணக்கம் டாக்டர். இப்போ எங்க பார்த்தாலும் நம்மளை சுத்தியோ இல்லை டிவிலேயோ யாரை பார்த்தாலும் இந்த கோவிட் வேக்சின் பத்தி தான் பேச்சா இருக்கு. அதாவது இந்த கரோனா வேக்சினேஷனை நம்ம எல்லாருமே அவசியமா போட்டுக்கணுமா?
வணக்கம். கோவிட் வேக்சின் பற்றி கேட்டிருக்கீங்க. சமீபத்தில் மீடியாவில், வாட்ஸ்அப்பில், மக்கள் மத்தியில் எல்லா இடங்கள்லையுமே இந்த கோவிட் வேக்சின் பற்றி பேசப்படுது. அது போடுறது நல்லதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. அந்த கோவிட் வேக்சின் போடுறது வந்து மிக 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 நல்லது. இப்போ கவர்மெண்ட் வந்து சமீபத்தில் இந்த ஜனவரி சிக்ஸ்டீன்த்லேருந்து எல்லா ஜிஹெச் அண்ட் ஹெல்த் சென்டர்ஸ் இந்த இடங்கள்லாம் வந்து ஃப்ரண்ட்லைன் ஒர்க்கர்ஸ்க்கு போட ஆரம்பிச்சிருக்காங்க. அது நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு. ஃப்ரண்ட்லைன் ஒர்க்கர்ஸ்க்கு அவங்க ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, they are more prone for infection. Covid பேஷண்ட்ஸை பார்க்குறதா இருக்கட்டும், அட்மிட் ஆனதுக்கப்புறம் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறதாகட்டும், அவங்கள மானிட்டர் பண்ணுறதாகட்டும், இந்த மாதிரி சமயங்களில் அவங்களுக்கு they are more prone for infection. அதனால் அந்த மக்களுக்கு இப்போ சிக்ஸ்டீன்த்லேருந்து கவர்மெண்ட்டு இந்த ப்ரோக்ராமை இம்ப்ளிமெண்ட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக போட்டுட்டு வர்றாங்க. ஸோ கோவிட் வேக்சின் போடுறது வந்து நல்லதான். நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்னோட பதில், கோவிட் வேக்சின் போடுறது ரொம்ப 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 நல்லது.
டாக்டர், இந்த கோவிட் வேக்சினை போட்டுக்கிறதுனால என்ன பலன் கிடைக்கும்? கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்கிறீங்களா?
கோவிட் வேக்சின் போடுறதுனால கொரோனா வைரஸ் வராமல் ஓரளவு நம்மளால் தடுக்க முடியும். இது வந்து மிக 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 ஒரு நல்ல காரணம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபதில் நமக்கு கொரோனா வரும்போது நம்ம கிட்ட எந்தவித பர்டிகுலர்ஸ், ட்ரீட்மெண்ட் பர்டிகுலர், அதோட சிம்டம்ஸ், சைன்ஸ், அது எப்படி போகும், எதை பற்றியுமே நமக்கு தெரியாமல் இருந்தது. ஸோ நம்ம கையில் அதை தடுக்கக்கூடிய ஆயுதங்கள் எதுவுமே நம்மகிட்ட இல்லை. இப்போ நமக்கு something is better than nothing அப்படிங்கிற முறையில் வந்து கோவிட் வேக்சின் இனி வந்தால் அதை தடுப்பதற்கு ஒரு வழிமுறையாக இந்த வேக்சின் வந்து நம்மளை பாதுகாக்குது. எப்படி அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, கோவிட் வேக்சின் நமக்கு போடும் பொழுது நம்மளோடது இம்யூனிட்டி ஆட்டோமேட்டிக்காக இம்யூனிட்டி கூடுது, எதிர்ப்பு சக்தி கூடுகின்றது. இந்த எதிர்ப்பு சக்தி கூடுகிற போது சப்போஸ் மறுபடியும் கோவிட் வைரஸ்லேயே வேறு ஒரு ஸ்ட்ரெயின் திருப்பி நம்மளை வந்து தாக்கும் பொழுது நம்ம உடல்ல இந்த வேக்சின் மூலம் உண்டாக்கப்பட்ட எதிர்ப்பு சக்தி இருக்கிறதுனால எழுபது சதவீதம் நம்ம வந்து இந்த நோயின் தீவிர பாதிப்பிலிருந்து தப்பிக்கப்படுகிறோம், அதாவது பாதுகாக்கப்படுகிறோம். மீதி உள்ள அந்த முப்பது சதவீதம் சில சமயங்களில் தான், எல்லா நேரங்களும் கிடையாது. நமக்கு இம்யூனிட்டி நல்லா இருந்தால் கம்ப்ளீட்டாக நம்ம காப்பாற்றப்பட்டு விடுவோம். சில சமயங்களில் minimal infection, very mild infection thirty percent வரலாம். அவ்வாறு வரும்போது நம்ம வந்து ட்ரீட்டபிள் கண்டிஷனில் இருப்போம். ஸோ நம்மளை வந்து ஈஸியாக ட்ரீட் பண்ண முடியும், சீக்கிரம் க்யூர் ஆகிடுவோம். So always something is better than nothing. இந்த கொரோனா வேக்சினோட பயன் இதுதான்.
இந்த கொரோனா வேக்சின் போட்டுக்கிறதுனால ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குமா டாக்டர்? ஏதாவது குறிப்பிட்ட நாள் நாங்கள் ரெஸ்ட் எதுவும் எடுத்துக்கணுமா?
யூஸ்வலாக நம்ம எல்லா தடுப்பூசியும் போடுவோம் இல்லையா? எல்லா தடுப்பூசியும் போடும்போது சில சமயங்களில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எப்போ தடுப்பூசி போட்டாலும் அந்த இடத்துல ஒரு வலி வரலாம், ஒரு சில வீக்கம் வரலாம், அந்த மாதிரி சமயங்களில் சில ஃபீவர் வரலாம், இந்த மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் கொரோனா வேக்சின் போட்டாலும் அந்த இடத்துல ஒரு ரெட்னஸ், பெயின், அதாவது டெண்டர்னஸ், இல்லை சின்ன வீக்கம், உடல் ஃபுல்லாக ஒரு வலி, body pain, headache, nausea, myalgia, muscle pain, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் வரும். இந்த மாதிரி வரும் பொழுது இருபத்தி நாலு மணி நேரத்துலேருந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள மேக்ஸிமம் அதுவே சரியாயிடும். அப்படி உங்களுக்கு ரொம்ப பெயின் இருந்தால் ஒரு பேராசிட்டமால் நீங்கள் போட்டுக்கலாம், you will become alright. So இதுதான் மைனஸ் சைடு எஃபெக்ட்ஸ். மேஜராக சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் நம்மளை வந்து பாதிக்காது.
அடுத்து என்ன கேள்வினா டாக்டர், கொரோனா ஏற்கனவே வந்தவங்களும் கூட இந்த வேக்சினேஷனை போடணுமா என்ன?
இப்போ நீங்கள் கேள்வி ரொம்ப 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 நல்ல கேள்வி. எல்லாருக்குமே இந்த சந்தேகம் இருக்குது. ஆல்ரெடி கொரோனா வந்துருச்சே, நான் போட்டுக்கணுமா வேண்டாமா? அவசியம் நீங்கள் போட்டுக்கணும். கொரோனா வைரஸ் உங்களை தாக்கி நாலு வாரத்துக்கு கீழே இருந்தால் நீங்கள் போட வேண்டிய அவசியம் இல்லை. அதே நாலு வாரத்துக்கு மேலே இருந்தால் அவசியம் நீங்கள் இந்த கொரோனா வேக்சின் போட்டுக்கிடணும். ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த கொரோனா வைரஸ் வந்தவங்களுக்கு இம்யூனிட்டி வந்து maximum three months to six months தான் அவங்களோட பாடியில் அதற்கான எதிர்ப்பு சக்தி இருக்கிறதா கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதனால் இனி நமக்கு வந்து கொரோனா வைரஸ் வந்து தாக்காமல் இருக்கணும்னா, மற்ற வித ஸ்ட்ரெயின் நம்ம வந்து தாக்காமல் இருக்கணும்னா இந்த கொரோனா வேக்சின் அவசியம். கொரோனா இன்ஃபெக்ஷன் வந்தவங்களும் போட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
டாக்டர், இன்னொரு முக்கியமான கேள்வி. அதாவது சர்க்கரை நோய், டயபெட்டிஸ் இருக்கவங்க அல்லது பிளட் ப்ரெஷர், இரத்த கொதிப்பு உள்ளவங்களும் இந்த கரோனா வேக்சினேஷனை போட்டுக்கலாமா?
ஒரு மிக முக்கியமான ஒரு சந்தேகம் கேட்டிருக்கீங்க. அதாவது டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன், சர்க்கரை நோய், பிளட் ப்ரெஷர், இந்த மாதிரி இரத்த கொதிப்பு இருக்கிறவங்க இவங்கெல்லாம் இந்த மா இன்ஜெக்ஷன் போட்டுக்கலாமா வேண்டாமா? அவசியம் போட்டுக்கிடலாம். அவங்க வந்து அவங்களோட பிளட் சுகர் லெவலை எப்பயுமே கண்ட்ரோலில் வச்சுக்கணும். ஏன்னா they are more prone for infection. So எப்படி வந்து கோமார்பிடிட்டி இப்போ வந்து சமீபத்தில் கவர்மெண்ட் கூட என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த ஃப்ரண்ட்லைன் வாரியர்ஸ் இவங்களெல்லாம் தவிர்த்து அடுத்து அவங்க போட போகிறது வந்து இந்த ஐம்பது வயசுக்கு மேலே கோமார்பிடிட்டி உள்ளவங்க, அதாவது டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன், அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. ஏன்னா they are more prone for infection. அதனால டயபெட்டிஸ் உள்ளவங்க அவசியம் போட்டுக்கிடணும். போட்டுக்கிட்டாலும் அவங்க எப்பயும் போல் அவங்களோட மாத்திரைகளை ஆஸ் யூஷுவல் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி பிளட் ப்ரெஷரை as well as sugar ரெண்டு உள்ளவங்களுமே ஒரு லெவலில் அவங்களோடதை வச்சுக்கிட்டு கட்டாயம் வேக்சின் போட்டுக்கலாம். இதுக்காக சைடு எஃபெக்ட் எதுவும் கிடையாது. ஆனால் பிளட் ப்ரெஷர் மாத்திரை ஏதாவது சாப்பிட்றவங்களுக்கு பிளட் தின்னஸ் ஏதாவது சிலர் கொடுத்துருக்கலாம். அந்த மாதிரி சமயங்களில் அவங்களோட கோயாகுலேஷன் ப்ரொஃபைல் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியணும். அது வந்து அந்த கன்சர்ன்டு வேக்சினேஷன் சென்டர்லேயே நீங்கள் போய் சொல்லும்போது அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு போடணுமா வேண்டாமா அப்படின்னு ஒரு தக்க அறிவுரை உங்களுக்கே சொல்லுவாங்க.
டாக்டர், இன்னும் கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணுங்களேன். வேக்சினேஷன் போட்டதுக்கு அப்புறமும் சோஷியல் டிஸ்டன்சிங், மாஸ்க், அப்புறம் ஹேண்ட் சானிடைசர்ஸ் ரொம்ப அவசியமா என்ன?
வேக்சினேஷன் போட்டாலும் நாம் அனைவரும் நூறு சதவீதம் S M S, social distancing, mask, sanitizer, அதாவது சோப் வாஷிங், ஹேண்ட் வாஷிங் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம கடைப்பிடிக்கணும் கடைப்பிடிக்கணும் கடைப்பிடிக்கணும். ஏன் அப்படின்னு நான் சொன்னேன்னா, நம்ம போட்டிருக்க வேக்சின் வந்து ஒரு பர்டிகுலர் ஸ்ட்ரெயின் தான். ஸோ ஃப்யூச்சரில் என்ன விதமான ஸ்ட்ரெயின் வந்து நம்மளை தாக்குங்கிறது நமக்கு தெரியாது. So always prevention is better than cure. அந்த சமய அந்த மாதிரி ஒரு சமயம் நமக்கு ஏற்படாமல் இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஆல்வேஸ் அனைவரும் வேக்சின் போட்டவங்களும் சரி போடாதவங்களும் சரி இனி வர்ற காலங்களில் அவசியம் social distancing, mask and sanitizer இந்த மூணுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் யூஸ் பண்ணணும் யூஸ் பண்ணணும்.
டாக்டர், இந்த கோவிட் வேக்சினை எத்தனை வயசுலேருந்து உள்ளவங்கெல்லாம் போட்டுக்கலாம்?
சொல்கிறேன், பதினெட்டு வயசுக்கு மேலே உள்ள அனைத்து மக்களுமே இந்த வேக்சினேஷனை போட்டுக்கிடலாம். இதில் மெயினாக வந்து நான் சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, யார் யார் போட்டுக்க வேண்டாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தைங்க, பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ளவங்க, அப்புறம் இம்யூனோ காம்ப்ரமைஸ் பேஷண்ட்ஸ், அப்படியே சொன்னேன், நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறவங்க, cancer patients, any chronic illness, fever, ஒரு சிஓபிடி, மூச்சுத்திணறல் அதிகமாக இருக்கிறவங்க, இந்த மாதிரி உள்ள பேஷண்ட்ஸ் வந்து இது வந்து போட்டுக்கக்கூடாது. அது போக வந்து கர்ப்பிணி பெண்கள், அப்புறம் தாய்மார்கள், பாலூட்டும் தாய்மார்கள், இவங்கெல்லாம் இந்த வேக்சின் போடக்கூடாது. மற்ற அனைவருமே இந்த வேக்சினை போட்டுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது, நன்மையும் நமக்கு பயக்கும்.
டாக்டர், இந்த கொரோனா வேக்சினேஷன் போட்டாலும் திரும்ப கொரோனா வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா?
திருப்பி நமக்கு வரலாம். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன், நம்ம வேக்சின் போடுறது ஒரு பர்டிகுலர் ஸ்ட்ரெயின். ஸோ இனி வரப்போகிறது என்ன ஸ்ட்ரெயின்னு நம்ம யாருக்குமே தெரியாது. வராமலும் இருக்கலாம், வரலாம். ஸோ இனி வரப்போகிற வரப்போகிற ஸ்ட்ரெயின் வந்து வேறு விதமாக இரு இருக்கலாம். அப்படி இருக்கும்போது நம்மளை நாமே பாதுகாத்துக்கணும் இல்லையா, தற்காத்து கொள்ளணும். அதனால் அப்படி ஒரு ஸ்ட்ரெயின் நம்மளை வந்து தாக்காத வண்ணம் நம்ம always social distancing, mask and hand sanitizer இந்த மூணையும் ஹண்ட்ரட் சதவீதம் கடைபிடிக்க வேண்டும். இந்த கோவிட் வேக்சின் பற்றி உங்களுக்கு சில சந்தேகங்கள் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு புரிகிற மாதிரி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எளிய முறையில் நான் விளக்கம் சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு சான்ஸ் கிடைச்சதுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இந்த வேக்சினை வந்து நீங்கள் தைரியமாக போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டால் நீங்கள் வந்து கோவிட்லேருந்து தப்பிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. நீங்கள் போட்டுக்கிறது போக இந்த கோவிட் பற்றி வேறு யாராவது உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் கேட்டால் நீங்கள் இந்த மாதிரி தைரியமாக நான் என்ன உங்களுக்கு பதில் சொல்லி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கணும் அதை அவங்களுக்கும் எடுத்து சொல்லுங்கள். நான் கோவிட் வேக்சின் போட்டுக்கிட்டேன், நல்லா இருக்கேன். So you can also have it.
ரொம்ப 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 நன்றி டாக்டர் மகேஸ்வரி. என்ன வியூவர்ஸ், எல்லாருக்கும் வேக்சினேஷன் பற்றிய சந்தேகங்களுக்கு டாக்டர் கிட்ட இருந்து சரியான பதில் கிடைச்சுதா? உங்களுக்கு இன்னும் அதிகமாக வேற ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட்ல கேளுங்க, அவசியம் பதில் சொல்லுவாங்க. எல்லாருக்கும் இந்த வீடியோ உதவியாகவும் ரொம்பவும் பிடிச்சும் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க வியூவர்ஸ். என்னோட வீடியோ எல்லாமே நீங்கள் தவறாமல் பார்க்கணுன்னா கீழே இருக்க அந்த சின்ன பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்களேன். திரும்பவும் வாங்க, சந்தேகங்களை எழுப்புங்க, கிளியர் பண்ணிக்கோங்க. சந்தோஷமா இருங்க. நன்றி.